மத்தியிலே 4 ஆய்வுக் கூட்டங்கள் தொடர்ந்து இந்த ஒரு வார காலமாக ஒன்றிய செயலாளர் கடுமையாக கட்சி பணியாற்றினார்கள். அவர்கள் போன் வழியாக.
இந்த செய்தி நம்முடைய மாநாட்டில் வரணுன்றதை உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல அந்த கோதாவரி தண்ணி ஆந்திராவிலையும் வர கால்வாய் நம்முடைய சந்திரபாபு நாயுடு எடுத்து
போராட்டம் நடத்துற கட்சின்னா எந்த கட்சி? பாட்டாளி மக்கள் கட்சி. வாய் திறக்க மாட்டேங்கிறீங்களே, பேச மாட்டேங்கிறீங்களே, எல்லாம் நிறைய உடைச்ச நம்முடைய முன்னோடிகள் நிறைய பேர் மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் மூத்த நிர்வாகிகள், முன்னோடிகள். இங்கே நிறைய பேர் நீங்கள் இருக்கிற பெண்கள்லாம் நிறைய வந்து. அப்போ மாநாடு நடத்துறதுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையா எந்த கட்சி மாநாடு நடத்துறது மிக முதன்மையான கட்சி. எப்படிப்பட்ட மாநாடு? கிராமத்துல கூட மாநாடு. இப்ப திருப்பத்தூர் தொகுதியில், இந்த திருப்பத்தூருக்கு பெரிய பெருமை இருக்கிறது. நம்ம சொல்லணும், திருப்பூர் தொகுதின்னு சொன்னா
மாநாட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். எல்லா ஒன்றிய செயலாளரும் குறைஞ்சது ஒரு 10 வண்டி இங்கே வரதுக்கு என்னன்னா எங்களுக்கு வண்டி தான் பிரச்சனை. எப்படியோ ஒன்று அந்த வண்டிக்கு பணம் தர்றது பிரச்சனை கிடையாது.
உரையாற்ற வந்திருக்கின்ற நம்முடைய மாநில தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா.
அனைவரும் அவங்கவுங்க வேலையை தான் செய்யலாம். சொல்லும் போது கரெக்டாக சொல்றாங்க. வந்து வேலை பண்ணிருந்தாங்கன்னா ஒருத்தர் வரதில்லை. அதனால தயவு செஞ்சு மகளிர் அணியும் இளைஞர் அணியும் மூத்த நிர்வாகிகளும் தவறாம வருகின்ற 21/12/2000.
மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் செல்வராஜ் ஐயா அவர்களை பேசுகிறேன். ஹலோ.
இங்க வந்து இந்த பெண்கள் அதிகமாக வந்துக்கிற பாலமாம்பு கிராமத்துல இருந்து 3.
பேரன்பு மிக்க ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் வந்ததனுடைய நோக்கம், வரக்கூடிய 21ஆம் தேதி 21/12/2024 அன்று திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிற நாங்கள் மாநாட்டுக்கு பெருந்திரளாக இந்த பகுதியிலிருந்து வர வேண்டும், மாநாடு சிறக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறோம். இந்த திருவண்ணாமலை மாநாட்டினுடைய நோக்கம் மீண்டும் தமிழ்நாட்டில் வேளாண் புரட்சியை உருவாக்க வேண்டும். குறிப்பாக இதுக்கு முன்னால பசுமை புரட்சி, வெண்மை புரட்சின்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இப்ப வேளாண்மை நலிந்து வருகிற நிலைமை.
அதுக்கு எடுத்துக்காட்டு, மக்கள் தொகை பெருகி வருகிறது, விளைநிலங்களின் பரப்பு சுருங்கி வருகிறது, உணவு உற்பத்தி குறைந்து வருகிறது, விலையேற்றம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் போக்குவதற்கு எல்லா நிலையிலையும் பார்த்தால் உலகுக்கு உணவளிப்பவன் விவசாயி. விவசாயி உற்பத்தி இல்லைன்னா இன்னைக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும். ஆகவேதான் இந்த வேளாண்மையில் மீண்டும் புரட்சியை உருவாக்க வேண்டும் என்பது மாநாட்டுடைய முதல் நோக்கம். இரண்டாவது, விவசாயி இன்னைக்கு நாளும் நலிந்து வரக்கூடிய விவசாயி மேம்பட வேண்டுமானால் விவசாயி உற்பத்தி செய்கிற விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை வேண்டும். அடுத்தது, இன்னைக்கு மழைக்காலங்களில் மிகப்பெரிய வெள்ளச்சேதம், மழை இல்லைன்னா கடுமையான வறட்சி, இதையெல்லாம் சந்திக்கிற தமிழ்நாட்டில் எல்லா ஆறுகள் ஓடைகளில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும், பாசன திட்டங்களை மேம்படுத்த வேண்டும். இப்படி உயர்ந்த நோக்கத்துக்காக தான் விவசாயிகளுடைய நலன் கருதி மாநாடு நடத்துகிறோம். இன்னைக்கு ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் விவசாய சங்கம் இந்திய நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது. அப்போ அதையெல்லாம் வழிநடத்தியவர் மரியாதைக்குரிய பெரியவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள். நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு பிறகு இன்னைக்கு விவசாய மக்களை பாதுகாப்பதற்கு, உணவு உற்பத்தியை பெருக்குவதற்கு, வேளாண் புரட்சியை உருவாக்குவதற்கு நாளும் குரல் கொடுப்பவர், போராடக்கூடிய தலைவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆகவே மருத்துவர் ஐயா வழிகாட்டுதலோடு அவர் தலைமை நடக்கிற இந்த மாநாடு பிரம்மாண்டமான மாநாடாக அமையும். இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை உண்டாக்குன்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. இது மாநாட்டினுடைய நோக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில தான் பக்கத்தில் தென்பெண்ணை ஆறு ஓடுது. ஆனால் தென்பெண்ணை ஆற்றுல இப்போ கடல்ல தண்ணி வீணா போச்சு. இங்கே இந்த மாவட்டத்து மக்களுக்கோ பக்கத்து மாவட்டத்து மக்களுக்கோ பயன்படலை, கடலுக்கு வீணா போச்சு. அப்போ தென்பெண்ணை ஆற்றில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும். தென்பெண்ணை ஆற்று பாசனத்தை இங்கே திருப்பணும். வடக்குல பாலாறு வறண்ட ஆறுன்னு சொன்னோம். பால் போன்ற ஆறு பாலா போய் இன்னைக்கு மீண்டும் இப்போ தண்ணி ஓடக்கூடிய ஆறா இன்னைக்கு கடலுக்கு வீணா போயிடுச்சு. பாலாற்றில் தடுப்பணை கட்ட வேண்டும். காவிரி ஆறு, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட எல்லா ஆறுகளிலேயும் தடுப்பணைகள் 5 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். இப்போ பாசனத்துல நீர்வளத்துல தமிழ்நாடு அண்டை மாநிலங்களில் கையேந்தி நிற்கிற நிலை. தொடர்ந்து ஏதோ சில நேரங்களில் மழை பெய்யுது, நம்ம பாதிப்பு உண்டாக்குது. பல காலங்களில் நீ வறட்சி மாநிலமாக தான், நீர் பற்றாக்குறை மாநிலமாக தான் தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வுன்னு சொன்னால் காவிரி கோதாவரி இணைப்பு திட்டம். இது தமிழ்நாட்டின் நீண்ட கால கனவு. முன்னால் சொன்னாங்க கங்கை காவிரி இணைப்புன்னு சொன்னது காணல் நீராக போச்சு. இப்போ கோதாவரி காவிரி என்பது சாத்தியப்படக்கூடிய திட்டம். இதை தமிழ்நாடு அரசு மத்திய அரசுகிட்ட வலியுறுத்தணும், முனைப்பு காட்டணும். மத்திய அரசையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துவது தமிழ்நாட்டில் குடிநீர் பிரச்சனை இல்லாமல் பாசன திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு, பாசனங்கள் பெருகுவதற்கு, தொழில் சிறப்பதற்கு, கால்நடைகள் வளம் பெறுவதற்கு இந்த கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் மிக மிக முக்கியம். அதை மத்திய அரசு நிறைவேற்றுவதற்கு குறைந்து செயல்பட வேண்டும் என்ற இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த திருப்பத்தூர் மாவட்டம் புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய மாவட்டம் வேலூர், 13 சட்டமன்ற தொகுதிகள். இதை பிரிக்கணும்னு சொன்னது எங்கள் மருத்துவரையா தான். மருத்துவரையா தலைமையில் பல கட்ட போராட்டங்கள், நானும் டி.கே. ராஜாலாம் சட்டமன்றத்திலையும் பல முறை பேசலாம். அப்போ இந்த வேலூர் மாவட்டம் 3 மாவட்டங்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னா அதுக்கு மருத்துவரையா தான் முக்கிய காரணம். அவர் தான் பிரித்து கொடுத்த ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தான். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த திருப்பத்தூர் மாவட்டமானாலும் சரி, அல்லது வேலூர் மாவட்டமானாலும் ராணிப்பேட்டை மாவட்டமானாலும் இன்னும் முழு வளர்ச்சி பெறலை. ஆகவே இந்த மாவட்டம் முழு வளர்ச்சி பெறுவதற்கு தனி திட்டங்கள், சிறப்பு திட்டங்கள் தேவை. இப்போ உதாரணத்துக்கு திருப்பத்தூர் எடுத்துக்கிட்டா ஒரு தொழிற்சாலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, படித்த இளைஞர்லாம் வெளியேறிக்கிட்டு இருக்கிறான். அதனால இங்கே தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கும்
1000 ஏக்கரா 4 வழிச்சாலையில் 1000 ஏக்கரா இருக்குது. நாங்கள் சிப்காட் பண்ணுறோம்.
அதனால இங்கே அரசு புறம்போக்கு நிலைமை இருக்குது. அங்கே சிப்காட் தொழிற்சாலை கட்டாயம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
புத்துக்கோயில்
உடனடியாக தொழிற்பேட்டைகளை உருவாக்கி வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். அதோட இந்த திருப்பத்தூர் இப்போ அரசு சொன்னது முத முத பாட்டாளி மக்கள் கட்சி தான் நாங்கள் கோரிக்கை வச்சோம். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொன்னோம். அது அரசு ஏற்றுக்கொண்டாங்க, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொல்லி. ஆனால் திருப்பத்தூருக்கு இன்னைக்கு வரைக்கும் மருத்துவக் கல்லூரி வரவே இல்லை. ஆகவே திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உடனடியாக மருத்துவக் கல்லூரி துவக்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அப்புறம் திருப்பத்தூர் நகரம் ஒரு பழமையான பெருமைக்குரிய நகரம்.
140 ஆண்டு.
இப்போ 140 ஆண்டு நகரம்னு சொல்கிறாங்க. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் சீராக்குவதற்கு இந்த சுற்றுச்சாலை, புறவழிச்சாலை, அது
2009ல் ரொம்ப பெரிய
நீண்ட கால கனவு. நம்ம டி.கே. ராஜா சட்டமன்றத்தில் பலமுறை பேசினார். அன்னைக்கு சொன்ன திட்டம் இன்னைக்கு வரைக்கும் நிலுவையிலே இருக்குது. ஆகவே அந்த புறவழிச்சாலை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அப்புறம் இங்கே கல்லூரிகள் இருக்குது, அரசு அலுவலகங்கள் இருக்குது, பள்ளிகள் இருக்குது.
சர்க்கரை
பேருந்துகள் உரிய இடத்துல நிற்கலைங்கிறது பெரிய குறையா சொல்லிக்கிறாங்க.
மீனாட்சி நிலையம், திருப்பத்தூர் டவுன்.
ஆமாம், மீனாட்சி நிலையமா?
ஆமாங்க.
அந்த மீனாட்சி நிலையம் என்ற இடத்துல பேருந்து நின்று போனால் பள்ளி மாணவ மாணவிகள், அலுவலர்கள், பொதுமக்கள்லாம் போக்குவரத்துக்கு வாய்ப்பாக இருக்கா, நிறுத்தணும்னு சொல்லி கேட்குறாங்க.
டி.கே. ராஜா அது கோரிக்கை வச்சிருக்கார். அதையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இன்னைக்கு நான் வேளாண் உற்பத்தியெல்லாம் குறைஞ்சி போச்சு, அரசு அதிக அக்கறை எடுத்துக்கணும்னு கோரிக்கை வைக்கிற நேரத்தில் புதிய புதிய ஆலைகள்லாம் வருது. ஆனால் இருந்த சர்க்கரை ஆலை மூடப்பட்டிருக்குது. இந்த பகுதியில் ஆம்பூர் சர்க்கரை ஆலை, திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை, 2 சர்க்கரை ஆலை இருந்துச்சு. அந்த ஒரு ஆலை ஒரு 2 மாதம் 3 மாதம் தான் இயங்குது, இன்னொரு ஆலை இயங்கவே இல்லை. ஆகவே அந்த மூடப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலை உடனடியாக திறக்கப்பட வேண்டும். இந்த 2 சர்க்கரை ஆலையும் முழு அளவில் செயல்பட்டால் விவசாயிகள் நிறைய கரும்பு பயிரிடுவாங்க. ஆகவே அதையும் அதிக கவனம் எடுத்துக்கொண்டு இந்த ஆலையை திறப்பதற்கு அரசு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துறோம். ஆறுகளில் தடுப்பணைகள் கட்டணும்னு சொல்கிறோம், அதுவும் நடக்கலை. பாசன திட்டங்கள், அதனால பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்துவது இந்த பாசன திட்டங்களை பெருக்குவதற்கு ஒரு பெருந்திட்டம், மாஸ்டர் பிளான் வேணும்னு சொல்கிறோம். என்ன மாஸ்டர் பிளான் சொன்னால், இப்போ பாலாறுலையோ தென்பெண்ணையிலையோ காவேரியா தாமிரபரணியா வைகை எல்லாத்துலேயும் எல்லா ஆறுகள் ஓடுகளையும் ஒரு தடுப்பணை கட்டணும். ஒரு சொட்டு தண்ணி கடலுக்கு போகக்கூடாது. அப்படி தடுப்பணை கட்டினோம்னா மழைக்காலங்களில் தண்ணீர் தேக்கி வைக்கப்படும். அந்த தண்ணீர் வந்து ஏரிகளுக்கு, குட்டைகளுக்கு, கிணறுகளுக்கு, ஆழ்துறை கிணறுகளுக்கெல்லாம் நீர் ஊற்று கிடைக்கும், நிலத்தடி நீர் பெருகும். அப்போ நீர் பற்றாக்குறையே இருக்காது. இதை தான் நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அரசு செய்யலை. இதை உங்கள் மூலமாக மீண்டும் சொல்கிறோம், உடனடியாக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துறோம்.
இல்லை, இப்போ வந்து விஜய் அரசியலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்த பிறகு பல்வேறு அதாவது மாற்றங்கள்லாம் வந்து அரசியல் கட்சிகள்ல ஏற்பட்டே இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து சர்ச்சை கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. சம்பந்தமா நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க?
அதாவது நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது. அரசியல் கட்சிகள் சார்பில் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு விதமான அவங்க மனசில் பட்ட கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போ நான் ஜி.கே. மணி அல்லது எங்கள் மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி எங்கள் கட்சியை வலுப்படுத்துவதற்கோ அல்லது எங்கள் கட்சியுடைய நிலைப்பாடு அல்லது எங்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்னவோ அதை நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அது மற்றவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கலாம் அல்லது விமர்சனத்துக்குரியதாக இருக்கலாம். அதனால நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியை அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஒன்றும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை தானே.
குறிப்பா திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, அதை எப்படியாவது உடச்சி வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. நேற்று நடந்த புத்தக விழால கூட இதை தான் குறிப்பா வந்து விஜய் வச்சு மனசுல வச்சு பேசினாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட வந்து ஒரு பேச்சு. அதுதான் இப்ப வந்து திமுக கூட்டணியில இருக்கிற விடுதலை சிறுத்தை கொண்டு வரதுக்காக இவங்க பேசுறாங்களா அப்படின்றது. அது சம்பந்தமா ஆளூர் ஷாநவாஸ் பேசும்போது கூட வாரிசு அரசியலை பத்தியோ லஞ்ச ஊழல் பத்தியோ நாங்க பேசல, எப்பவும் எங்களுக்கும் பாமக வந்து கொள்கை ரீதியாக தான் எதிர்ப்பு தான் இருக்கு, நாங்க வந்து இந்த இதுல எதிர்க்கல அப்படின்னு சொல்லி அவரு சொல்லியிருக்காரு. அதனால இது இப்ப விஜயோட பேச்சு வந்து திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தை வெளியே வரதுக்கு தான் பேசுறாரு. அது உங்களோட கருத்து.
எங்களுக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் தான் சொல்றீங்க, ஆரோட சொல்றீங்க. தெரிஞ்சா என்ன சொன்னால் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
அவங்க என்ன நிலைப்பாட்டில் எந்த கோணத்தில் பேசுகிறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.